இனிமே ஹைவேல இருபது கிலோமீட்டருக்கு கம்மியா வண்டி ஓட்டினா டோல் கட்டணும் அப்படின்ற அவசியமே இல்லப்பா. நம்ம பாட்டுக்கு சல்லுன்னு வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு சூப்பரான விஷயத்த வந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அது என்ன விஷயம் அப்படின்றத வந்து பார்க்க போறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மத்திய அரசு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இனிமே டோலே தேவையில்லப்பா, நாங்க வந்து குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் வந்து கொண்டு வர போறோம். இந்த சிஸ்டம் மட்டும் கொண்டு வந்துட்டோம், ஒவ்வொரு வண்டியையுமே நாங்க சேட்டலைட் கூட வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வண்டியும் ஹைவேவை எந்த அளவுக்கு யூஸ் பண்றாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல டோல் சார்ஜஸ் வந்து வாங்கிக்குவோன்னு இந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வந்து கேட்டவொடனே நம்ம எல்லாருமே ஆச்சரியப்பட்டோம். என்ன, ஒவ்வொரு வண்டியையுமே சேட்டலைட் கூட கனெக்ட் பண்ண போறாங்களா, இது எப்படி சாத்தியமாகும், இவங்க சும்மா வாயிலே வடை சுடுவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த விஷயத்துல மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் நாங்க சும்மா வாயில மட்டும் வடை சுடல, இதை நாங்க செயல்லையும் காட்டுறோம் அப்படின்னு இதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இப்ப மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ஒவ்வொரு வண்டியிலையுமே ஆன்போர்டு யூனிட் அப்படின்ற ஒரு கருவியை வந்து பொருத்த போறோம். இந்த கருவி எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த கருவியை சேட்டலைட் மூலமா கனெக்ட் பண்ணி ஒவ்வொரு வண்டியும் எவ்வளோ தூரம் ஹைவேல டிராவல் பண்ண போறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க போறோம். ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிச்சு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வண்டி வந்து ஹைவேக்குள்ள இருபது கிலோமீட்டருக்குள்ள தான் டிராவல் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட நாங்க டோல் சார்ஜஸை வாங்கவே மாட்டோம். எந்த ஒரு வண்டி இருபது கிலோமீட்டருக்கு மேல வந்து டிராவல் பண்றாங்களோ அவங்க கிட்ட தான் டோல் சார்ஜஸை வந்து வாங்குவோம். இது கூட இப்போ வந்து டோல் சார்ஜஸ் நீங்க கட்டிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, நீங்க ஒரு ஹைவேல எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணாலும் ஒரே அமௌண்ட் தான் வந்து கட்டிட்டு இருக்கீங்க. இது மாதிரிலாம் இனிமேல் கட்டணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நீங்க வந்து ஒரு ஹைவேவை எந்த அளவுக்கு யூஸ் பண்றீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல டோல் சார்ஜஸை கட்டினா போதும்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இந்த சிஸ்டம் மட்டும் கரெக்டா கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிராவல் பண்ற நிறைய பேருக்கு இந்த சிஸ்டம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்திருக்குங்க. ஏன்னா பல இடத்துல வந்து நம்ம நிறைய தூரம் வந்து டிராவல் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து நம்ம ஹைவேக்குள்ள வந்து நுழைவோம். அந்த ஹைவேல நம்ம நிறைய தூரம்லாம் வந்து போயிருக்க மாட்டோம். ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ள போயிருந்தா கூட அந்த இடத்துல நம்ம ஃபுல் டோல் சார்ஜஸை கட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து நம்ம வந்துருவோம். இதே மாதிரிதான் போன வாரம் பழனிக்கு போனப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு ஹைவேவை பத்து கிலோமீட்டர் தாங்க நாங்கள் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம். ஆனா அந்த இடத்துல வந்து நான் நூறு ரூபா டோல் சார்ஜஸ் வந்து கட்டினேன். இப்ப அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி சிஸ்டம் இருந்துச்சு அப்படின்னா நான் அந்த இடத்துல நூறு ரூபா செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் பாட்டுக்கு ஹைவேவை யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். இது நிறைய பேத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்திருக்கும். அதே மாதிரி நம்ம ஹைவே வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்றோமோ அதுக்கு தகுந்தாப்புல சார்ஜஸ் பே பண்ணா போதும். ஃபுல் அமௌண்ட்டை பே பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது.
அதனால கூடிய சீக்கிரத்துல வந்து இந்த ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்குங்க. அதே மாதிரி இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம ரொம்ப நேரம் லைன்ல நிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பல இடத்துல நம்ம டோல் சார்ஜஸ் பே பண்றதுக்காண்டி ரொம்ப லைன்ல நின்றுட்டே இருப்போம். இந்த ஒரு விஷயத்தை கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஃபாஸ்டேக் வந்து கொண்டு வந்தாங்க. ஆனா சில இடத்துல ஃபாஸ்டேக் மூலமா நம்ம டோல் சார்ஜஸ் கட்டினா கூட ஒரு சில இடத்துல வெயிட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் வந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி மட்டும் சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம எந்த இடத்துலயும் நிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம பாட்டுக்கு வண்டி எடுக்கிறோம் அப்படின்னா சல்லுன்னு போயிட்டே இருக்கலாம். எந்த இடத்துல நிறுத்துறோமோ அந்த இடத்துல மட்டும் நிறுத்திக்கலாம். ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட அக்கௌண்ட்ல இருந்து டோல் சார்ஜஸ் வந்து கட் ஆயிக்கிறோம். இதனாலதான் இந்த ஒரு சிஸ்டம் வந்து ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கிற மாதிரி வந்து பார்க்கப்படுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த ஒரு சிஸ்டத்தை எப்ப இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.